இவன் தான் ஆட்டோ சாத்தான். இவன் ஊருக்குள்ள பழி வாங்குறதுக்காக வர்றான். என்ன நடக்குது வாங்க பாப்போம். மணி மலையூருக்கு வர்றான். வர்றப்ப சாயந்தரம் மணி 7. அருமையான ஊரு. ஆனா ஊர்ல எல்லாரும் நடந்து நடந்து தான் போறாங்க. சைக்கிள், பைக், ஆட்டோன்னு எதுவுமே இல்ல. ஏன்னு அவனுக்கு புரியல. அவன் ஃப்ரெண்டு வாடகைக்கு புடிச்சு கொடுத்த வீட்டுல தங்குறான். கொஞ்ச நேரத்துல தூங்கிடுறான். மறுநாள் விடியுது. வெளியில வர்றான்.
பால் மா, பால் பால், அக்கா பால் வந்திருக்கு, பால்.
பால்காரர் வண்டியில பால் வித்துட்டு போறாரு.
என்ன ஆச்சரியம், காலையில இவ்வளவு வண்டி வருது, நேத்து நைட்டு ஒரு வண்டி கூட பார்க்கல.
சரின்னு ஃப்ரெண்டு பார்க்க கிளம்பி போறான். வண்டியில 2 பேரும் கோவிலுக்கு போறாங்க. கோவில்ல போய் சாமி கும்பிடுறாங்க. கடைவீதிக்கு போறாங்க. அங்க பெரிய மணிக்கூண்டு இருக்கு. அந்த மணிக்கூண்டுல மணி இப்போ 6 மணின்னு அடிக்குது. உடனே அங்க இருக்கிற எல்லாரும் தன்னோட வாகனங்களை மறைச்சு வைக்கிறாங்க.
ஐயோ, 6 மணி ஆச்சா? டைமே பார்க்கல.
சொல்லிட்டு தன்னோட வண்டிய மறைச்சு வைக்கிறான்.
வா, நடந்து போயிடலாம்.
சொல்லி நடந்து கூட்டிட்டு போறான். மணிக்கு ஒரே குழப்பம். வீட்டுக்கு வந்ததுன்னு தான் மணி கேக்குறான்.
இங்க என்னடா நடக்குது?
இங்கே சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஒரு மாய ஆட்டோ வரும். அது ஒரு சாத்தான் ஓட்டிட்டு வரும். யாராவது வண்டி ஓட்டுறதை பார்த்தா அவங்கள ஆட்டோ வச்சே ஏற்றிடும். அது மட்டும் இல்லை, ஊருக்கு புதுசாக வரவங்க கிட்ட நல்ல விதமாக பேசி ஆட்டோவில் ஏற்றும் போகிற வழியிலேயே. அதனால தான் சாயந்தரம் யாருமே ஆட்டோ யூஸ் பண்ணுறதே இல்லை. நான் உன் கூட தான் தூங்க போகிறேன், படு.
சொல்லிட்டு 2 பேரும் தூங்குறாங்க. அப்போ நடுராத்திரி ஆகுது. ஜன்னல் வழியா மணி பாக்குறான். அவனுக்கு திடீர்னு ஒரு ஆட்டோ ஓடுற சத்தம் கேக்குது.
என்ன புது கதை சொல்றான்? சும்மா பைக்லயே போவோம்.
சொல்லி பைக்ல ஊர் பக்கம் போறான். அவன் பைக்ல போறப்ப பின்னாடியே ஆட்டோ சத்தம் அவனை ஃபாலோ பண்ணுது. திரும்பி பாக்குறான், யாருமே இல்ல. கொஞ்ச தூரம் போறான்.
அப்போ ஒரு டயர் மட்டும் உருண்டு வந்துச்சு. திடீர்னு மறைஞ்சு போயிருச்சு. அவன் பயப்படுறான். பூமி அதிர்ச்சி, ரெண்டா பிளந்து ஒரு மந்திர ஆட்டோ மேல ஏறி வந்து ஆகாயத்துல நின்னுச்சு. அது மணிய நோக்கி வர, அப்போ சாமியாடி பாட்டி வந்து விபூதிய தெளிக்க அந்த ஆட்டோ மாயமாகுச்சு. மணியும் காப்பாத்தப்பட்டான். இப்போ மணியும் அந்த பாட்டியும் ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுறாங்க.
இந்த ஊர்ல முந்தி காலத்துல ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு இருந்துச்சு. மக்கள் எல்லோரும் ஏறி பயணம் செஞ்சாங்க. அப்போ புதுசா ஒரு பையன் இந்த ஊருக்கு வந்தான். அவன் பேரு கோபாலு. அவனுக்கு இந்த ஊரு ரொம்ப பிடிச்சது. பொழப்புக்காக ஆட்டோ ஓட்டலான்னு தான்கிட்ட இருந்த காசை கொடுத்து ஆட்டோ வாங்கினான். இப்போ அவன் ஒரு ஆட்டோக்காரன். சந்தோஷமா சவாரிக்கு போவான் வருவான். அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் சாயந்தரம் ரொம்ப மழை. ஆட்டோ ஸ்டாண்டு பக்கத்தில் தன்னோட வண்டியை நிப்பாட்டி வச்சிருந்தான். ஒரு மாசமான பொண்ணு பிரசவ வலியில அவங்க அம்மா கூட வந்தா. அதை பார்த்த இவன் ஓடி போய் ஆட்டோவை எடுத்துட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போனான். அப்போ பக்கத்துல இருந்த ஆட்டோக்காரங்க இவன் மேல கோவப்பட்டாங்க.
நம்ம இங்கே பல வருஷமாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இவன் மொத ஆளாக வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கான்.
ஆமா, கொஞ்ச நாளாவே இவனால நமக்கு சவாரி வர்றதில்ல.
இப்போ வந்த சவாரியாக அவன் கூட்டிகிட்டு போயிட்டான். அவனை சும்மா விடக்கூடாது.
கோபமா பேசி அவனை ஆட்டோல ஃபாலோ பண்ணாங்க. போற வழியில அவனை தடுத்தாங்க. அவன் அவங்க கிட்ட அந்த பொண்ணையும் குழந்தையும் காப்பாத்துங்கன்னு கெஞ்சினான். அவன் ஆட்டோவை எடுத்து நகண்டு போனான். ஆனா அவங்க ரெண்டு ஆட்டோல அவன் பின்னாடி போய் அவன் மேல ஏத்தி அவனை கொன்னுட்டாங்க. மறுநாளே அவன் ஆவியானான்.
என்னை ஆட்டோ ஓட்ட விடாம பண்றீங்களா? நான் உங்களை சும்மா விட மாட்டேன். நான் இல்லாத அந்த ஊர்ல யாருமே வண்டி ஓட்டக்கூடாது.
இப்படித்தான் அவன் 6 மணிக்கு எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பிச்சான்.
அன்னைக்கு ஒரு புதுமண தம்பதிகள் அந்த ஊருக்கு வந்தாங்க. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப என்ன நடந்துச்சுன்னா, அந்த ஆட்டோ சாத்தான் நல்ல விதமாக பேசி அவங்கள ஆட்டோல ஏற்றிட்டு போனான். போகிற வழியிலேயே தன்னோட சுயரூபத்துக்கு வந்தான். மறுநாள் ஊர்க்காரங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் காப்பாத்துனேன், ஜாக்கிரதையா இருந்துக்கோ அவன்கிட்ட.
இப்படி பாட்டி மணிக்கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க. காலையில விடியுது. வழக்கம் போல ஊரு சைக்கிள் பைக்னு பிஸியா இருக்கு. நைட் ஆகுது, வண்டி எதுவுமே ஓடல.
நான் அந்த ஆட்டோ பேயை பார்க்கணும்.
சொல்லிட்டு நைட்டு வண்டி ஓட்டிட்டு போறான். அப்போ எதுக்கு அந்த ஆட்டோ சாத்தான் வந்து நின்னா? ஆட்டோல இருந்து வெளியில வந்து அவனை அட்டாக் பண்ண பறந்து வந்தான். அப்போ ஒரு குழந்தை சைட்ல இருந்து ஓடி வந்துச்சு. பின்னாடியே அந்த குழந்தையோட அம்மாவும் வந்தா.
கோபாலு, அமைதியா இரு. உன் கூட பிரசவத்துக்கு வந்தது நாங்க தான். எங்களை ஊர்க்காரவங்க காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. இனிமேலும் நீ இப்படி பண்ணாத, அமைதியா இரு.
சொன்னதும் ஆட்டோ சாத்தான் குழந்தைய பார்த்து சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா மறைஞ்சு போச்சு. அன்னையில இருந்து அந்த ஊர்ல ஆட்டோ ஓடுச்சு. ஆனா அந்த ஆட்டோல ஒன்னா கோபாலோட ஆட்டோவும் இருந்துச்சு.